சுத்தமான ஒரு நகரம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வாயிலும் வரக்கூடிய ஒரு வார்த்தை வந்து சிங்கப்பூர். ஒரு க்ளீன் சிட்டி, எல்லாமே ஒரு மாதிரி ஒரு டிசிப்ளின்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு முக்கியமான ஒரு பேசிக் இதுதான் சுத்தம். தாம் இருக்கிற இடம் மட்டும் இல்லை, தன்னை சுற்றி இருக்கிற இடங்களும் சுத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மிஷனை வந்து வந்து ஒரு ஒரு சிறு நகரத்தில் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு பெரிய நாட்டில், ஒரு பழமையான ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சாதனை. அப்படி ஒரு சாதனையை வந்து பிரதமர் மோடி அவர்கள் பண்ணியிருக்கார். இதன் மூலமாக வந்து பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் வந்து அறிக்கை சொல்லியிருக்கு. அது என்னென்னா ஸ்வச் பாரத் திட்டம், அதாவது தூய்மை இந்தியா திட்டம். இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 6லேருந்து 7 லட்சம் குழந்தைகள் வந்து உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயம் வந்த நேரத்தில் மோடி அவர்கள் வந்து சிங்கப்பூருக்கு சென்றிருக்கார். சிங்கப்பூர் சென்ற நேரத்தில் பல்வேறு ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்திருக்கிறார். எல்லாருக்கும் கூட பறக்கிற செமிகண்டக்டர்ஸ், டேட்டா, இது 5G technology, இந்த மாதிரி பல்வேறு ஒப்பந்தங்கள்லாம் பண்ணிட்டு வந்துருக்கும்போது எல்லாம் சராசரியாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இத்தனை வருடங்கள் சிங்கப்பூருக்கும் நமக்கும் ஒரு தொடர்புகள் நெருங்கியிருக்கும். கலாச்சார ரீதியாக நெருங்கிய தொடர்புகள் உண்டு. உதாரணமாக வந்து தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இது சிங்கப்பூர், மலேசியா இருக்கக்கூடியது. இந்த நெருங்கிய நம்ம வர்த்தக ரீதியாகவும், அதாவது மக்கள் ஒரு தொழிலாளர்கள் மூலமாகவும் பல்வேறு நெருங்கிய தொடர்புகள் உண்டு. அப்படி இருந்தும் இத்தனை வருடம் சுதந்திரப்பட்ட இத்தனை வருடங்களும் தான் திருவள்ளுவர் யாருமே பெருசாக அங்கே கொண்டு போய் சேர்க்கல. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருவள்ளுவருக்கு என்ற கலாச்சார மையம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஒப்பந்தத்தில், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடக்கக்கூடிய ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதாவது எப்பயுமே மோடி ஒரு ஹீரோன்ற சொல்லக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் வந்து அந்த காரில் இருந்து இறங்கும்போது அந்த நாட்டின் பிரதமர் பாராளுமன்ற வாசல்லே வந்து அவரை வரவேற்று உள்ள கூட்டி போயிருப்பார். இந்த மாதிரி விஷயம் வந்து இது வரைக்கும் நடந்த ஒரு விஷயம் இல்லை, ஒரு வரலாற்று சிறப்பு விஷயம். இப்படி ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் காரணம் அப்படின்னா அவர் சாதித்ததன் காரணமாக ஒரு விஷயமா இருக்கலாம். இப்படி அவர் வரவேற்று அவரோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஒப்பந்தம் போட்டிருக்கும்போது ஒப்பந்தம் சில விஷயம் சொல்றாரு. வந்து மோடி அவர்கள் சில பேட்டியில் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வந்து வளரும் நாடுகள் எல்லாருமே சிங்கப்பூரை பார்த்து தான் வளரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நகரத்தையும் சிங்கப்பூராக மாற்ற வேண்டும் அப்படின்னு நோக்கில் தான் செயல்படுறோம் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னக்கூடிய கருத்து பின்னோட்டம் பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்வச் பாரத் மிஷனை தான் அவர் முன்னோடியாக சொல்றார். ஏன்னா காரணம் சுத்தம் அப்படின்ற விஷயம், சுத்தம் சுகாதாரம் ஒரு நாட்டின் வளர்ச்சி முன்னேற்றம் சொல்றாரு. மோடி சொல்லக்கூடிய கருத்தின் பின்னோட்டமே ஸ்வச் பாரத் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர் கருத்து சொல்றாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்றைக்கி ரெண்டு விஷயம். ஒன்று திருவள்ளுவர் கலாச்சார மையம், இன்னொரு விஷயம் வந்து ஸ்வச் பாரத். அதை பற்றி சொன்னீங்க. ஸ்வச் பாரத் அண்டு அது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக அந்த ஸ்வச் பாரத் அபியான் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. முதல்ல இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையத்துக்கு பிறகு இந்த ஸ்வச் பாரத் விஷயத்திலே நம்ம பார்ப்போம். திருவள்ளுவர் கலாச்சார மையம், இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் தான் ஒரு சில திராவிட கூட்டங்கள் இருக்குது, நாங்கள் தான் திருவள்ளுவரை அது பண்ணோம், எங்கள் கருணாநிதி தான் வந்து திருவள்ளுவருக்கு வள்ளுவருக்கு கோட்டம் அமைச்சார், கன்னியாகுமரியில் போயிட்டு சிலை வைத்தார் அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லிட்டு தெரிவாங்க. ஆனால் இதை தாண்டி திருவள்ளுவருக்கு அவர்கள் செய்தது என்ன? இல்லை, இவங்க ஒன்றே ஒன்று செஞ்சுருக்காங்க திமுக திருவள்ளுவருக்காக. அதை நம்ம மறுக்கக்கூடாது இல்லையா? நம்ம என்ன செஞ்சாங்களோ சொல்லிடணும்ல. என்ன செஞ்சுருக்காங்கன்னா, எனக்கு நான் பார்த்த வரையில் கருணாநிதி காலத்திலிருந்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்போம் பார்த்தீங்களா, அந்த தேர்தல் அறிக்கையில் மாறாத மறையாத ஒரு விஷயம் அப்படியே இருக்குது. திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க செய்வோம் அப்படிங்கிறது வந்து இப்போ கடைசியாக கடந்த தேர்தல் அறிக்கையில் கூட இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனால் இவங்க வந்து வெறும் தேர்தல் அறிக்கையாகத்தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் இந்த வருஷம் இப்போ நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், திருவள்ளுவருக்காக, அதாவது திருவள்ளுவர் பெயரில் வந்து ஒரு கலாச்சார மையம் வந்து உருவாக்கப்படும். அந்த கலாச்சார மையம் ஒரு நாடுகளில் மட்டும் இல்லை, பல நாடுகளில் வந்து இந்த கலாச்சார மையம் உருவாக்குவதற்கான திட்டமிடல்கள் தொடங்கப்படும், அது மாதிரி ஆனால் அமைக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்னதை வந்து இன்னைக்கு பிரதமர் மோடி நிறைவேற்ற தொடங்கியிருக்கிறார். அதனுடைய முதல் கட்டமாக இன்னைக்கு சிங்கப்பூரில் இதுக்கான திருவள்ளுவர் கலாச்சார மையம் தொடங்குவதற்காக இன்னைக்கு வந்து அவங்களோட இன்னைக்கு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இதை தான் நம்ம பார்க்கணும். திருவள்ளுவருக்காக யார் திருவள்ளுவரை உலகம் அறிய செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த ஒரே ஒரு லைன் போதுங்க. இதுக்கு மேலே நான் சொல்லக்கூடிய டேட்டெல்லாம் நான் ஏற்கனவே இந்த Shree TV யில் நம்ம பலமுறை சொன்ன டேட்டா தான். இருந்தாலும் மீண்டும் ஒரு நினைவூட்டலுக்காக இந்த டேட்டா எல்லாமே நான் திரும்பவும் சொல்கிறேன். பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே திருக்குறளையும் திருவள்ளுவரையும் அவர் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார். அதனால தான் திருக்குறளை இன்னைக்கு பல மொழிகளில் இன்னைக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறார். அது நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகளுக்கும் அது செல்ல வேண்டும், அங்கும் இந்த திருவள்ளுவனுடைய கருத்துக்கள் பரவ வேண்டும் என்பதற்காக அங்கே கூட இப்போ பல நாடுகளில் வந்து அந்த திருக்குறளை வந்து மொழிபெயர்ப்பதற்கான வேலைகளை பார்த்து வருகிறார். எங்கே வெளிநாட்டுக்கு எங்கே போனாலும் அவர் திருக்குறளை பற்றி பேசாமல் இருக்கிறது கிடையாது. ஏதோ இங்கே வந்து அரசியலுக்காக மேடையில் வந்து திருவள்ளுவரை பற்றி பேசினார், திருக்குறளை பற்றி பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் ஐநா போனாலும் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் பேசுகிறார். இல்லை இங்கே சென்னையில் வந்து இங்கே வந்து பேசினாலும் அங்கேயும் அவரை பற்றி பேசுகிறார். அவர் எங்கே போனாலும் ஒரே போல தான் அந்த திருவள்ளுவரை கொண்டு செல்வதில் முனைப்புடன் இருக்கிறார். அதை தவிர NCERT சிலபஸில் திருக்குறளை வைத்தார்கள், என்சைக்ளோபீடியாவில் சங்கம் லிட்ரேச்சரை கொண்டு வந்து வைத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் நோட்டீஸே அப்போ அனுப்பிச்சிருந்தாங்க, யூஜிசிலேருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லா கல்லூரிகளிலும் வந்து திருவள்ளுவர் குறித்த அந்த திருக்குறள் குறித்த போட்டிகள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இது போல் வந்து தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து அந்த திருவள்ளுவரையும் திருக்குறளையும் பரப்புவதற்கான எந்த இடத்துல எல்லாம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமோ, எங்கே ஒரு மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பு எங்கே கிடைச்சாலும் சரி, அந்த இடத்துல ஏதாவது ஒரு திருக்குறளை அந்த இடத்துல கோட் பண்ணி இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் இது, இந்த திருக்குறள் எங்கே இருந்து தமிழகத்திலேருந்து கிடைத்த பொக்கிஷம், இதை அவர் சொல்லாத இடம் கிடையாது, செய்யாது. ஆனால் தமிழகத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளை சொல்லி மாணவர்களுக்கு ஒரு அறநெறி கருத்துக்களை சொன்ன ஆன்மீக பேச்சாளரை அந்த இடத்துலேருந்து விரட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மீக பேச்சாளரை ஏன் ஏற்பாடு செஞ்சீங்கன்னு சொல்லி அந்த ஹெட்மிஸ்டர் வரைக்கும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இதுதான் தமிழகம்.
திருக்குறளை நீங்கள் எப்படி கொண்டு போகலாம்?
திருக்குறளை எப்படி நீ மாணவர் மத்தியில் கொண்டு போகலாம்? திருக்குறள் கருத்துக்களை நீ மாணவர்கிட்ட சொன்னா மாணவன் உருப்பிட்டுருவானே. இது தமிழகம். இன்னைக்கு ஏற்கனவே கூட ஒரு அந்த காலத்தில் வந்த ஒரு செய்தி என்னன்னா, அந்த கன்னியாகுமரியில் கட்டப்பட்டிருந்த அந்த திருவள்ளுவர் சிலை ஒன்று வச்சுருக்காங்களே, அந்த திருவள்ளுவர் சிலையில கூட ஊழல் பண்ணதாக அப்போது ஒரு செய்தியெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அதை பற்றி பெருசாக வரல சொல்கிறேன். அப்போ அந்த செய்தியெல்லாம் வந்தது. அப்போ நீங்கள் இதிலேருந்து நல்லா புரிந்து கொண்டும், இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக அரசை பொறுத்த ஒரு லைனில் சொல்லலாம், திமுக பொறுத்த வரையில் தமிழை வைத்து பிழைப்பு நடத்துவது திமுக, தமிழை வாழ வைப்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மோடி. ஏன்னா இன்னைக்கு இந்த தேசிய நூலாக திருக்குறளை அறிவிப்போம் அப்படிங்கிறத காலம் காலமாக சொல்லிட்டு வராங்க. எத்தனையோ முறை இவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். மத்தியில் காங்கிரஸோடு இணைந்து தானே இவங்க பலமுறை ஆட்சி அமைச்சிருக்காங்கல்ல, அப்போல்லாம் இதை செஞ்சிருக்கலாமே, ஏன் இதை எதையுமே செய்யலை? ஏன் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை என்றைக்கோ கொண்டு வந்திருக்க முடியுமே, ஏன் செய்யவில்லை? அதனால் தமிழை வாழ வைப்பது பிரதமர் மோடி அவர்கள், தமிழால் வாழ்வது திமுக அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் இதை ஒட்டியே நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, ஸ்வச் பாரத் அபியான். பிரதமர் மோடி அவர்கள் வந்தோடனே எடுத்த முதல்ல அவங்க வந்தோடனே ஆரம்பித்த முதல் முன்னெடுப்பு மிகப்பெரிய ஒரு திட்டம் இந்த ஸ்வச் பாரத் அபியான் திட்டம் அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்த ஸ்வச் பாரத் அபியான் திட்டத்தினால என்ன நன்மைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆய்வு அறிக்கை வந்திருக்கு. அந்த ஆய்வு அறிக்கையில் வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட வருடத்திற்கு வந்து 60,000-லிருந்து 70,000 குழந்தைகளுடைய உயிர்கள் காக்கப்படுகின்றன இந்த ஸ்வச் பாரத்தினால் இப்போ காக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, 60,000-லிருந்து 70,000 குழந்தைகளுடைய உயிர்கள், சின்ன ஒரு நம்பர் கிடையாது நாடு முழுவதும். இன்னும் சொல்லப்போனால் இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட் வந்து மிகவும் குறைந்திருக்கிறது இதனால்.
ஒரு 30% ஸ்வச் பாரத் அபியான் ஒரு மாவட்டத்தில் வந்து நிறைவேறி இருந்ததுன்னா அதனாலேயே என்ன நடந்திருக்குன்னா 5.3% அந்த பகுதியில் இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட் குறைஞ்சிருக்கிறது. அதே போல் 5 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மரணம் 6.8% குறைஞ்சிருக்கு. அப்படின்னா இன்றைக்கி இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டாய்லெட் வசதி இல்லாததுனால பெண்களுக்கு வந்து எவ்வளோ சிரமத்தை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அதே போல் இதனால் பல தொற்று நோய்களுக்கு ஆளாகி அந்த தொற்றுனாலேயே இறந்த டயாரியா அந்த மாதிரியான தொற்று நோய்கள், இந்த தொற்று நோயினால பல இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல் காலரா ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு வியாதியாக இருந்தது. அதனால் ஏற்பட்டக்கூடிய உயிரிழப்புகள் அப்படிங்கிறது எத்தனை எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் இன்றைக்கு இது தடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்வச் பாரத் அபியான் என்பது பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட்டது, இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் உயிர்கள் காக்கப்பட்டது அப்படின்னாலும் இன்னொன்று ஒன்று பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் இந்த ஸ்வச் பாரத் திட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சது. ஏன்னா காடுகளில் மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பெண்கள் வந்து வெளியில் போய் தான் நீங்கள் போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவுமே இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த திட்டத்தை பற்றி நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த திட்டம் வந்து இன்றைக்கி நம்ம நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒரு குலதெய்வமாக இந்த ஒரு திட்டம் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. ஏன்னா அத்தனை உயிர்களை பாதுகாத்திருக்கு. ஏன்னா குலத்தை காக்கக்கூடியது தான் குலதெய்வம் இல்லையா? அப்படி ஒரு குலத்தையே காமிக்கிறது அப்படின்னா இந்த திட்டமே ஒரு குலதெய்வமாக அனைவரையும் காத்திருக்கிறது என்று தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்துக்கு வந்து ஏன்னா இந்த ஸ்வச் பாரத் திட்டம் வந்தபோது எல்லாரும் இந்த நாட்டில் வந்து கேலி பண்ணாங்க. இதே ஸ்வச் பாரத் திட்டம் காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட இருந்தது. ஆனால் அமல்படுத்துவதில் தான் உள்ள வித்தியாசம். திட்டங்கள் என்னமோ அப்பயும் தான் இருந்தது, நாங்கள் தான் அப்போ சொல்லலாம் திட்டம் அவர்கள் இருக்கும் பொழுது இருந்தது. ஆனால் அதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்து அதற்கு ஒரு பெரிய ஒரு மிஷனாகவே அதை நடத்தினார். அந்த ஒரு அதை வந்து செய்தது வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான். அதை இந்த திட்டத்தை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வெற்றிகரமாக செய்ததை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த நாடு, இந்த நாட்டில் உள்ள மக்கள் அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அக்கறை எப்படி வந்து ஒரு அரசாட்சி இருக்க வேண்டும் அப்படி என்பதை திருக்குறளில் இன்றைய சொன்னதோ பாரதியாருடைய கனவாக இருந்ததோ அதை இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் நிறைவேற்றி வருகிறார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.